ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு டெம்பிள் விலாகில் இது நார்மலாக ஒரு ஃபீஸ்ட் விலாக் சொல்லலாம். இது வந்து கார்த்திகை மாதம் முன்ன நாளில் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் சபரிமலைக்கு போனாங்க. அப்போ அங்கே பூஜைக்கு போயிருந்ததால் அங்கே எடுத்த சபரிமலை பூஜை விலாக் தான் இது. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் டே மண்டே அப்படியே கண்டினியூ. இதில் இது மண்டே விலாக் தான். இது என்னென்னா இங்கே வந்து கார்த்திக் மாதம் சோம்வாரம், கடைசி சோம்வாரம் அவங்களது, நம்மளது வந்து நேற்று தொடங்குச்சு. அப்போ இங்கே ரொம்ப கிராண்டாக நடக்கும். அதெல்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து கோவில் கிடையாது, கீழே இருக்கிற அந்த நாகத்தம்மா மட்டும்தான் அங்கே இருந்த ஒரு சுவாமி. மேலே இருக்கிறதெல்லாம் அன்னைக்கு பண்ண டெக்கரேஷன். இங்கே எப்படின்னா நேற்றா வந்து இங்கே கார்த்திகை தீபம் மாதிரி கோவிலுங்களை ஏற்றுவாங்க விளக்கு ஃபுல்லாக. வீடுங்களை அந்த அளவுக்கு ஏற்ற மாட்டாங்க. வீடுங்களை வந்து நார்மலாக ரெண்டு விளக்கு ஏற்றுவாங்க. கோவிலில் சுற்றி கோவில் ஃபுல்லாக அந்த லீப் தீப செட்டிங் பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்ன இடத்துல கூட அழகாக டெக்கரேட் பண்ணி, மெயின் இந்த நாகம்மா இருக்கிற இடம் ப்ளஸ் சிவன் இருக்கிற கோவிலெல்லாம். அப்போ இது ஃபஸ்ட்டு போன கோவில். அந்த கோவில் பக்கத்தில் இங்கே புத்து இருந்துச்சு. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக கோலம் போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஃபுல். இங்கே ஃபீஸ் நடந்தால் மட்டும் நம்ம சாப்பாட்டுக்கு பஞ்சமே கிடையாது. எவ்வளோ சாப்பாடு தெரியுங்களா? தொன்னையில் வந்து பலாவெல்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு வீட்டில் செஞ்சதெல்லாம் அப்படியே மிந்துடுச்சு. பாருங்கள், ஒவ்வொன்றும் இவ்வளோ அழகாக கோலம் போட்டு கலர்ஃபுல்லாக நல்லா பெரு பெருசாக அகலில் வச்சு ஏற்றிட்டு இருந்தாங்க. இது நெக்ஸ்ட்டு போன அங்கே வீரபத்ர சுவாமி கோவில். ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த கோவில் நான் பார்த்துட்டே போயிட்டு இருப்பேன். நான் உண்மையாக இது சிவன் கோயிலுன்னு தெரியாது. நேற்று போகும்போது எனக்கு உண்மையாகவே இது சிவன் கோவில்னு தெரியும், வீரபத்ர சுவாமி. அங்கே பாருங்கள், அவங்க ஃபுல்லாக அந்த ஓம் போட்டு ஸ்வஸ்திக் போட்டெல்லாம் கோலம் போட்டுருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் வரப்போ கோவிலில் போகும்போது சாமி வந்திருந்தார், வீதி உலா வந்திருந்தாங்க, பார்த்துருந்தோம். இது நான் ஃபஸ்ட் டைம் வீரபத்ர சுவாமியை பார்க்குறேன். இது அது வெளியே அதோடைய இதுவாக இருந்துச்சு, அது என்னன்னு தெரியல. இது தான் வீரபத்ர சுவாமி. பட் மூலஸ்தானம் என்னால் அந்தளவுக்கு கிளியராக எடுக்க முடியல. உள்ள மூலஸ்தானம் வேறு ஃபோட்டோ இருந்துச்சு, எடுக்க முடியல. இது வீரபத்ர சுவாமி. நான் அங்கே இருக்கும்போது சொல்லிட்டு பார்த்துருந்தேன், கோயிலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தேன். இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு யாருன்னா வீரபத்ர சுவாமி பற்றி தெரிஞ்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு முழு கதை தெரியாது உண்மையாகவே. இது பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷு. அங்கே போனாலும் அங்கேயும் தொன்னியில் சாப்பாடு பலாவு ப்ளஸ் ஒரு லட்டு கொடுத்துருந்தாங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெளியே வந்தால் சுவாமி உற்சவம் போயிருந்தார் வீதி உலாக்கு. அது எடுத்துருந்தோம். அப்படியே பார்த்துட்டு அங்கே மேளம் இதெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து ஃபீஸ்ட்னாவே ரொம்ப கிராண்ட் செலிப்ரேஷன். ரொம்ப இங்கே தினம் எதுனா ஒன்று நடந்துன்னு இருக்கும். இப்போ கூட இன்னைக்கு செவன்டீன்த்லேருந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இங்கே கலக்கா ஜாத்திரை நடக்குது. கண்டிப்பாக அதுக்கும் நான் போவேன். அந்த வீடியோவும் கூட சீக்கிரத்தில் வரும். பாய்.